ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு கொத்தமல்லி தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி தொக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு சட்னி இல்லாத நேரத்தில் டக்குன்னு எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சுட சுட சாதத்தில் குழம்பு இல்லாதப்போ இந்த தொக்கை வச்சு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். பழைய சோத்துக்கு வந்துட்டு எடுத்து துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு வெரைட்டி ரைஸ்க்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அதோட காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு 7-8 வரமிளகாய் பக்கம் சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு செவக்க வறுத்துக்கலாம். என்னோடய மல்லித்தழை வந்துட்டு நல்லா ஒரு கட்டு இருக்கும். நல்லா கட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பெருசு. அதனால் வந்துட்டு நான் வெந்தயம் கடுகுலாம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்களுடைய தழை எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதை பார்த்து நீங்கள் வெந்தயம் கடுகுலாம் வந்துட்டு அதோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு 15 பல்லு பூண்டு பக்கம் நான் தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மீதி ஆயிடுச்சுன்னா கூட ஒரு 2 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பூண்டெல்லாம் கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை போக நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்துட்டு இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை தழை நல்லா வந்துட்டு சுருளை வதங்கி வந்துருச்சு. புளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அடுத்து நான் ஒரு கட்டு கொத்தமல்லி தழையை நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்ச மசாலாலாம் வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. அது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அடுத்து நம்ம வதக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தழையும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். அதோட தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த தொக்குக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். கடாயில் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட தேவைக்கேற்ப கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதோட 4 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வரமிளகாயோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். மனமும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த மல்லித்தழையோட பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வந்துட்டு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்ச மசாலாலேருந்து கொஞ்சம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சிட்டு நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம மசாலாலாம் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் இந்த துவையலோட கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் மணக்க மணக்க சூப்பராக கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.